அண்மை செய்தி, தங்கம் விற்பனையில் அனைத்து மாவட்டங்களிலும் ஹால்மார்க் கட்டாயமாக்காதது ஏன் என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது குறித்து அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தங்கம் விற்பனையில் அனைத்து மாவட்டங்களிலும் ஹால்மார்க் கட்டாயமாக்காதது ஏன் என்ற கேள்வியை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்துள்ளது. அது தொடர்பான செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தங்க நகை விற்பனை குறித்த தற்போதைய செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்தியாவில் 803 மாவட்டங்கள் உள்ள நிலையில் 343 மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க் கட்டாயமாக்கியது ஏன் என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. 343 மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க் கட்டாயம் ஆக்கியது ஏன் என நீதிபதி நிஷாபானு ஸ்ரீமதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். 343 மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க் கட்டாயமாக்கினால் மற்ற மாவட்டங்களில் முறைகேடுகள் நடக்காதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் மதுரையிலிருந்து செய்தியாளர் சல்மான் பாரிஸ். சல்மான், தற்போது தங்க விற்பனையில் ஹால்மார்க் கட்டாயமாக்காதது ஏன் அப்படிங்கிற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பான பின்னணி என்ன, விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கானது ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் உலக நாடுகளில் இந்தியா தங்கம் பயன்படுத்துவதில் இரண்டாம் இடத்தை வகித்து வருகிறது. வருடத்திற்கு 600 டன் தங்கம் இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் 2018ஆம் ஆண்டு மத்திய அரசினால் கொண்டு வரப்பட்ட தங்க நகை தர கட்டுப்பாட்டு சட்டத்தின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தங்க நகையில் ஹால்மார்க் முத்திரை பொறிப்பது கட்டாயமாக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு முதலாக 2 கிராம் அல்லது அதற்கு மேற்பட்ட எடை கொண்ட தங்க நகைகள் ஹால்மார்க் முத்திரையுடன் HUID எண்கள் பொறிக்கப்பட்ட வேண்டும் எனவும் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த HUID எண் என்பது மனிதர்களுக்கு வழங்கப்படும் ஆதார் எண்களைப் போல தங்க நகைகளுக்கு வழங்கப்படும் பிரத்யேக எண்களாகும். இந்த HUID எண்களை வைத்து BIS care என்ற மொபைல் செயலி வாடிக்கையாளர்கள் வாங்கும் தங்க நகையின் தரம் உட்பட அனைத்து தரவுகளையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த திட்டம் இந்தியாவில் உள்ள 803 மாவட்டங்களில் 343 மாவட்டங்களில் மட்டுமே தற்பொழுது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள 36 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் 25 மாநிலங்கள் மட்டுமே கட்டாய ஹால்மார்க்கிங் நடைமுறை உள்ளது. அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், அந்தமான் நிக்கோபார், அதே போன்று டாமன் டையூ மற்றும் லட்சத்தீவு ஆகிய மாநிலங்களில் தான் மொத்தமாக கட்டாய ஹால்மார்க்கிங் சட்டம் நடைமுறைப்படுத்தவில்லை. இதேபோல தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் 10 மாவட்டங்களில் கட்டாய ஹால்மார்க்கிங் சட்டம் செயல்பாட்டில் இல்லை. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்திற்கும் எதிரானது. குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதால் மத்திய மாநில அரசுகளுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. நுகர்வோரின் பணமும் சுரண்டப்படுகிறது. எனவே தங்கை நகைகளை விற்பனை செய்யும் பொழுது வாடிக்கையாளர்களிடம் கொடுக்கப்படும் GST பில்லுள் நகைக்கு அச்சிடப்பட்ட HUID எண்களை கட்டாயப்படுத்தி பிரிண்ட் செய்வதை கட்டாயமாக்க வேண்டும் எனவும், அதே போன்று BIS care mobile அப்ளிகேஷனில் HUID எண்களை அடித்து பார்க்கும்போது நகை விற்பனையாளரின் பெயர் மற்றும் GST bill உள்ளிட்ட இன்வாய்ஸ் எண் மற்றும் விற்பனை செய்த தேதியை குறிப்பிட வேண்டும். இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஹால்மார்க்கிங் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுக்களானது நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் ஸ்ரீமதி அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் இந்தியாவில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே ஹால்மார்க் முத்திரைகள் பதிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இது அனுமதிக்கப்படாத மாவட்டங்களில் வாடிக்கையாளர்களிடமிருந்து 18 கேரட் தங்கம் நகைகளை 916 என கூறி விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்தியா முழுவதிலும் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாதிடப்பட்டது. அப்போது நீதிபதிகள் இந்தியாவில் 803 மாவட்டங்கள் உள்ள நிலையில் 343 மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க் கட்டாயமாக்கியது ஏன் என மத்திய அரசிடம் தரப்பிடம் கேள்வி எழுப்பினார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.